வணக்கம். காட்டு யானைகள் கூட்டமாக சண்டையிட்டதில் ஒரு யானை படுகாயம் அடைந்தது. அதன் நெற்றியில் ஏற்பட்ட காயம் புண்ணாகி புண்ணில் புழுக்கள் உருவானதால் தாங்க முடியாத வலியோடு அந்த யானை பல நாட்களாக காட்டிற்குள்ளே அலைந்து கொண்டிருந்தது. மலைவாழ் மக்கள் கொடுத்த தகவலின் பேரில் அந்த யானை கண்டறியப்பட்டு மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கப்பட்டது. கும்கி யானை அதன் மீது பாசம் செலுத்தி தும்பிக்கையால் கட்டி பிடித்து அன்பிற்கு அடிபணிய வைத்து லாரியில் ஏற்றி சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தது. கிட்டத்தட்ட மூன்றரை மணி நேரம் நீடித்த இந்த பாச போராட்டம் பார்த்தவர்களின் இதயங்களை நெகிழச் செய்துவிட்டது. காயமடைந்து கடுமையான வலியை அனுபவித்த அந்த காட்டு யானை thrissur அருகே உள்ள athirapilly வனச்சரக பகுதியில் சுற்றி கொண்டிருந்தது. வலியை எப்படி போக்குவது என்று வழி தெரியாத யானை தும்பிக்கையால் மண்ணை வாரி புண்ணிருந்த நெற்றி பகுதியை நிரப்பியது. அதனால் நாளுக்கு நாள் புண் பெரிதாகி அழுகி புழுக்கள் நெளிய ஆரம்பித்து விட்டன. வலியை தாங்கிக் கொள்ள முடியாமல் காட்டு யானை அலைந்து கொண்டிருந்ததை பார்த்து அந்த பகுதி மக்கள் வன அதிகாரிகளுக்கு தகவல் கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடித்து காப்பகத்திற்கு கொண்டு சென்று சிகிச்சை அளிக்க கால்நடை மருத்துவர்கள் முடிவு செய்தனர். அதற்காக ஐந்து குழுக்கள் களத்தில் இறங்கினார்கள். கணபதி என்ற கும்கி யானையும் அந்த குழுவில் இடம் பிடித்தது. நீர்நிலை ஒன்றின் அருகில் யானையை கண்டுபிடித்து காலை ஏழு மணி அளவில் மயக்க ஊசி செலுத்தினார்கள். சிறிது நேரத்தில் மயக்க நிலைக்கு யானை சென்றது. உடனே கணபதி யானை அதன் அருகில் சென்று தும்பிக்கையால் கட்டி பிடித்தபடி தாங்கிக் கொண்டது. அதன் ஆறுதல் இதமாக இருந்ததால் சூழ்நிலையை புரிந்து கொண்டு காட்டு யானை ஒத்துழைப்பு கொடுக்க முன்வந்த போது அது மயங்கி சரிந்து கீழே விழுந்தது. உடனே கால்நடை மருத்துவர்கள் யானையின் நெற்றி புண்ணில் இருந்த மண்ணையும் புழுக்களையும் அப்புறப்படுத்திவிட்டு காயத்திற்கு மருந்து வைத்தனர். யானைக்கு ஓரளவு நினைவு திரும்பியதும் கும்கிகளின் உதவியோடு அதனை லாரியில் ஏற்றி கோடநாட்டிற்கு கொண்டு வந்து தனி இடத்தில் வைத்து சிகிச்சை அளிக்கின்றார்கள். யானை மிகவும் பலகீனமாக இருப்பதால் ஒன்றரை மாதம் தொடர் சிகிச்சை அளிக்கவும் முடிவு செய்துள்ளனர். காயமடைந்த சக யானையிடம் கும்கி யானை கணபதி காட்டிய பரிவு மக்களை நெகிழ வைத்திருக்கின்றது. இரு யானைகளின் பாச பிணைப்பு மிகுந்த வீடியோ வைரலாகி மக்களை உருக வைத்துக் கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.